Hi friends, welcome to Samaikalama channel. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது வந்து பீட்ரூட் அல்வா. நான் அதுக்கு 2 பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் அதை சேர்த்துருவோம். அரை கப்பு வாட்டர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், விசில் அடங்கிடுச்சு. அதை எடுத்துட்டு நான் ஒரு பிளேட்டில் எடுத்திருக்கேன். இப்போ இதை தொலியெல்லாம் எடுத்துட்டு நான் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்ல பேஸ்ட்டாக அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை அல்வா மாதிரி கிண்டி எடுத்துடலாம். ஒரு கடாய் காஞ்சிடுச்சு. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஒரு 10 முந்திரி, கொஞ்சம் திராட்சை அதை வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. திராட்சை பாருங்க உப்பி வந்துடுச்சுல. இந்த ஸ்டேஜில் வச்சிருக்கிற பீட்ரூட் விழுதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி கொடுங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஜஸ்ட் வாசனைக்கு. உங்களுக்கு தேவைன்னா பச்சை கற்பூரம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மொத்தமாக நம்ம ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கோம் நெய். ஒரு 1/4 கப்பு கிட்ட சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த ஓரத்துல எல்லாம் நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சுல. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட அல்வா ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம் சூடாவே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீட்ரூட் அல்வா அருமையாகவும் டேஸ்டியாகவும் அல்வா பதத்திலையும் சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸோட குரூப்ஸ்லையும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye, take care.